திருநங்கை ஒருத்தவங்களை வந்து வேட்பாளரா நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்கு. எப்படி பாக்குறீங்க? அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்கலாம்ண்ணா. அவங்களாம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரோஷினி என் தங்கச்சி. அவங்க ஒரு பாட்டுக்கு ஆடுனதை வச்சு இவ்வளவு அசிங்கமா பேசுறீங்களே, உங்க வீட்டு பிள்ளைங்க விசேஷத்துல ஆடினா அது கலை, என் தங்கச்சி ஆடுனா மட்டும் அது தப்பா? என்ன உங்களுடைய நியாயம்? இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ போட்டா அரசியலுக்கு வர தகுதி இல்லைன்னு சொல்லுறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அப்போ இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறையினர் யாருக்குமே தகுதி இல்லைன்னு சொல்ல வரீங்களா? சீமான் அண்ணன் ஒரு திருநங்கையை தன் தங்கச்சியா நினைச்சு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு. இதுல சில பேருக்கு ஏன் இவ்வளவு வைத்தெரிச்சல்? உங்க கட்சிகள்ல ஒரு திருநங்கைக்கு நாற்காலி போட கூட உங்களுக்கு எல்லாம் துணிச்சல் இல்ல. என் தங்கச்சி டான்ஸ் ஆடினதை மட்டும் உத்து உத்து பாக்குறீங்களே, அதே கண்ணோட அந்த தங்கச்சி வில்லிவாக்கம் தொகுதியில செஞ்ச உதவிகளை கொஞ்சம் எட்டி பார்க்க வேண்டியது தானே? திருநங்கை வேட்பாளரா அப்படின்னு கிண்டல் பண்றீங்களே, அவங்களும் இந்த மண்ணோட பிள்ளைகள் தான். அவங்களுக்கு ஓட்டு போட உரிமை இருக்கிறப்ப அதிகாரத்துல உட்கார உரிமை இல்லையா? விமர்சனம் பண்ற பல பேருக்கு ரோஷினி தங்கச்சிக்கு இருக்கிற தைரியத்துல ஒரு துளி கூட கிடையாது. எல்லா அவமானங்களையும் தாண்டி வந்து நிக்கிற அந்த துணிச்சல் உங்க யாருக்காவது வருமா? அந்த தங்கச்சி ஒரு அறக்கட்டளை வச்சு எத்தனையோ பேருக்கு உதவுறாங்க. விமர்சனம் பண்ற நீங்க உங்க வாழ்க்கையில யாருக்காவது ஒரு வேளை சோறு போட்டு இருப்பீங்களான்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சினிமா பாட்டுக்கு ஆடுறது ஒருத்தரோட தனிப்பட்ட விருப்பம். அதை வச்சு ஒருத்தரோட பொது வாழ்க்கையை எடை போடுறது உங்களுடைய அறியாமையை தான் காட்டுது. சீமான் அண்ணன் எப்பவுமே ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கை கொடுக்கிறவரு. நீங்க எல்லாம் போனுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு குறை சொல்றதுக்கு மட்டும்தான் லாய்க்கு. ஒரு திருநங்கை அரசியலுக்கு வர்றது ஒரு பெரிய சமூக மாற்றம். அதை தடுக்க நினைக்கிறது உங்க மனசுல இருக்கிற அழுக்கு. புலிக்கொடிய போத்திக்கிட்டு ஆடலாமான்னு கேட்கிறீங்களே, ஒரு பெண்ணை மதிக்க தெரியாத உங்களுக்கு இந்த கொடியோட வீரத்தை பத்தி பேச என்ன தகுதி இருக்கு? சமூக வலைத்தளங்கள்ல யாரு மேல சேறு பூசலான்னு காத்துக்கிட்டு இருக்க கூட்டத்துக்கு ரோஷினி தங்கச்சி ஒரு பலமான பதிலடி கொடுத்துட்டாங்க. ரோஷினிக்கு சீட்டு கொடுத்தது சீமான் அண்ணனோட புரட்சிகரமான முடிவு. இதுல சில பேருக்கு தூக்கம் வராம வயித்தெரிச்சல் வர்றது நல்லாவே புரியுது. டான்ஸ் ஆடனா அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு எங்கேயாவது எழுதியிருக்கா? அப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்கிற பாதி அரசியல்வாதிகள் வீட்டுக்கு தான் போகணும். என் தங்கச்சி ரோஷினி பட்ட கஷ்டத்துல ஒரு துளியாவது உங்களுக்கு தெரியுமா? கையேந்தி பிச்சை எடுக்காம கௌரவமா வாழ நினைக்கிறது எப்படி தப்பாகும்? விமர்சனம் பண்றவங்க எல்லாம் ஏதோ வானத்துல இருந்து குதிச்ச மாதிரி பேசக்கூடாது. உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. நீங்க யாரையும் மனசால காயப்படுத்தினதே இல்லையா?
சீமான் அண்ணன் ஒரு திருநங்கைக்கு வாய்ப்பு கொடுத்தது மத்த பழைய கட்சிகளோட கன்னத்துல விழுந்த பலமான அடி. அந்த தங்கச்சியோட வீடியோவை கிண்டல் பண்ணி பரப்புறீங்களே, அதனால அந்த தங்கச்சிக்கு இன்னும் பிரபலம் தான் கிடைக்கும். நீங்களே எங்களுக்கு ஓட்டு சேர்க்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அரசியல்ல மோதி பாருங்க, அதை விட்டுட்டு ஒரு தங்கச்சியோட தனிப்பட்ட பொழுதுபோக்கை கிண்டல் பண்றது அழகில. ஒரு மனுஷனோட தகுதிய அவங்க செய்யற மக்கள் பணியில பாருங்க, அதை விட்டுட்டு ஆடுற ஆட்டத்துல தேடுறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ரோஷினி தங்கச்சிக்கு பின்னாடி லட்சக்கணக்கான அண்ணன்கள், தம்பிகள், தங்கச்சிங்க நாங்க இருக்கிறோம். நீங்க எவ்வளவு கத்தனாலும் எங்க ஆதரவு அவங்களுக்கு தான், அதுல மாற்றமில்லை. அரசியல்வாதிகள் இப்படித்தான் இருக்கணும்னு நீங்க யாரும் பாடம் எடுக்க வேண்டாம். எங்கள் அண்ணன் சீமானுக்கு தெரியும் யாருக்கு அதிகாரம் கொடுக்கணும்னு. பாட்டு கேட்டால் கால் ஆடுறது இயற்கை. ஆனால் ஒருத்தரோட வளர்ச்சியை பார்த்தா உங்க வயிறு ஏன் எப்படி எரியுதுன்னு தான் தெரியல. திருநங்கைகளை முன்னேற விடாம காலை பிடிச்சு இழுக்கிற உங்க பழைய காலத்து எண்ணங்கள் இனிமே தமிழ்நாட்டுல செல்லாது. ரோஷினி தங்கச்சி ஒரு உண்மையான சமூக சேவகி. உங்களை மாதிரி விளம்பரத்துக்காக பேசுற போலி கிடையாது. எந்த அளவுக்கு நீங்க அந்த தங்கச்சியை திட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பெண்ணுக்கு மக்கள் மத்தியில ஆதரவு அதிகமாகிட்டே இருக்கு. இது அவங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. சீமான் அண்ணனோட இந்த முடிவு ஒரு வரலாற்று சாதனை. அந்த சாதனையில நீங்க காணாம போகிறது உறுதி. ஒரு சக மனுஷிய மதிக்க தெரியாத நீங்க எப்படி நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு மக்கள் இப்ப நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. என் தங்கச்சிக்கு நாங்க கொடுக்கிற இந்த ஆதரவு உங்களுடைய குறுகிய மனப்பான்மைக்கு கொடுக்கப்படுற ஒரு நேரடி பதிலடி. எத்தனை பேர் தடுத்தாலும் ரோஷினி தங்கச்சி ஒரு சிங்கமா தேர்தல் களத்துல நிப்பாங்க. தைரியம் இருந்தா நேர்ல வந்து மோதி பாருங்க. அவமானங்களை உரமாக்கி அதிகாரத்தை எட்டி பிடிக்க எமது தங்கையை களம் இறக்கியிருக்கிறார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். இது வெறும் தேர்தல் களம் அல்ல, ஒடுக்கப்பட்ட இனத்தின் உரிமை போர். நீங்கள் அவதூறுகளால் அவர்களை வீழ்த்த நினைக்கலாம், நாங்கள் அறத்தால் அரியணை ஏறுவோம். எமது அண்ணன் சீமான் காட்டிய வழியில் எமது தங்கை எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உமது ஆணவ கோட்டையை தகர்க்கும் இடிமுழக்கம். திக்கெட்டும் முழங்கட்டும் நாம் தமிழர். எமது அண்ணன் சீமான் தலைமையில் இனி எமது தங்கையின் வெற்றி கொடி பறக்கும். நன்றி, வணக்கம்.